ராஜராஜ சோழன் தஞ்சை பெரிய கோயிலை கட்டுறதுக்கு 14 வருடங்களுக்கு முன்பாக கட்டிய அழகான திருத்தலம் தான் Marakkanam த்தில் இருக்கக்கூடிய கிரிஜாம்பாள் உடனுறை பூமீஸ்வரர் திருக்கோயில். சென்னையிலேருந்து பாண்டிச்சேரி போகிறதுக்கு நீங்கள் ஈசிஆர் வழியை தேர்ந்தெடுத்தீங்கன்னா ஹைவேல 123 கிலோமீட்டர் தூரத்தில் இந்த திருத்தலம் இருக்குது. பழமையான இந்த திருத்தலத்தோட புராணம் அதி பழமையானது. முன்னொரு காலத்தில் இந்த பகுதியில் தீவிரமான ஒரு சிவபக்தர் வாழ்ந்து வந்துட்டுருக்காரு. அவர் அனுதினமும் ஒரு சிவனடியாருக்கு உணவை கொடுத்துட்டு அப்புறம் தான் தன்னுடைய வேலைகளையெல்லாம் செய்கிற ஒரு வழக்கத்தில் இருக்கார். அந்த நேரத்தில் ஒரு முனிவர் அவர்கிட்ட வராரு. உணவு வேணும்னு கேட்குறாரு. நல்ல சந்தோஷத்தில் அவரும் அவருக்கு உணவிட முற்படும் பொழுது, இரு இரு, நான் சிவ வழிபாடு பண்ணிட்டு தான் உணவு சாப்பிட்றது என்னோடய வழக்கம். பக்கத்தில் ஏதாவது கோயில் இருக்கா, சிவலிங்க திருமேனியில் இறைவனை நான் தரிசிக்கணும் அப்படின்னு அந்த முனிவர் சொல்கிறாரு. இதை கண்ட சிவபக்தருக்கு இன்னும் மகிழ்ச்சியாக இருந்தது. ஆனால் பக்கத்தில் எந்த ஒரு சிவன் கோயிலும் இல்லை. சிவலிங்க திருமேனிக்கு என்ன பண்ணுறது, நேரம் வேறு ஆகுதேன்ட்டு அவர் வீட்டில் இருக்கக்கூடிய மரக்கால், அந்த அளவை அரிசியெல்லாம் அளப்பாங்க, நெல்லெல்லாம் அளப்பாங்கல்ல, அந்த பெரிய மரக்காலை எடுத்து கவுத்தி வச்சு அதுக்கு அபிஷேகம் பண்ணி திருநீரிட்டு மலர்களை சாற்றி ஒரு சிவலிங்க திருமேனியாக அதை உருவாக்கி, இந்தாங்க சிவலிங்கம், வாங்க பூஜை பண்ணுங்க அப்படின்னு அந்த முனிவர்கிட்ட சொல்கிறாரு. முனிவரும் சந்தோஷமாக பூஜை பண்ணிவிட்டு சாப்பிட்டுட்டு கிளம்பிடுறாரு. கிளம்பின உடனே அவர் அந்த மரக்காலை எடுத்து பயன்படுத்துவதற்கு முற்படும் பொழுது மரக்காலை எடுக்கவே முடியலையா. என்னடா இது, நம்ம மண்ணு மேலே வச்ச மரக்காலை எடுக்கவே முடியலைன்னு அப்புறம் ஒரு பெரிய இரும்பு கம்பியை எடுத்துகிட்டு வந்து எடுக்க முற்படும் பொழுது உள்ள சுவாமி சுயம்பு மூர்த்தியாக காட்சி தர்றாரு. எவ்வளோ அற்புதமான விஷயம் பார்த்தீங்களா? ரெண்டு சிவனடியார்களுக்காகவும் கவுத்தி வச்ச மரக்காலே இங்கே இறைவனாக மாறி காட்சி தந்த உடனே அந்த திருத்தலம் புகழ் பெற ஆரம்பிச்சிருக்கு. நிறைய பேர் புனரமைப்பு பண்ணியிருப்பாங்க. அதுக்கப்புறம் பிற்காலத்தில் ராஜராஜ சோழன் இந்த கோயிலை கற்றளியாக கட்டியிருப்பார். இன்றைக்கி இந்த ஊருக்கு பேர் Marakkanam. ஆனால் சங்க காலத்தில் சிறுபாணாற்று படையிலெல்லாம் இந்த ஊரை எயிற்பட்டினம்னு சொல்லியிருக்காங்க. அப்போது இந்த புராதனத்தை தெரிஞ்சுக்கோங்க, இந்த கோயிலுடைய பழமையை புரிஞ்சுக்கோங்க. இந்த திருத்தலம் நிலம் சம்மந்தப்பட்டவர்கள் பூமீஸ்வரரை வணங்கலாங்கிறாங்க. என்னை பொறுத்தளவு இவரை எப்போ வேணாலும் போய் தரிசிங்க, அவ்வளோ அழகாக இருப்பார். அழகுக்கு அழகு சேர்க்குற மாதிரி கிரிஜாம்பாலும் ரொம்ப ரொம்ப பேரழகாக காட்சி தருவாங்க. காலையில் 7 to 11:30 வரைக்கும், சாயங்காலம் 5 to 8 வரைக்கும் இந்த திருத்தலம் திறந்திருக்கு. வேறொரு திருத்தலத்தில் உங்களை நான் அடுத்த வீடியோவில் வந்து பார்க்குறேன்.